ஒரு முறை மதுரை வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து பல கரைகளை உடைத்து கொண்டு நீர் பாய்ந்தது. அப்போது வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த மதுரையை ஆளும் பாண்டிய மன்னன் ஊரில் இருக்கும் அனைவருக்கும் கரையை அடைக்கும் பணியை தந்தான். அந்த ஊரில் வந்தி எனும் மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். அவர் பிட்டினை விற்று பிழைத்து வருபவள். அவளுக்கு வயது மூப்பின் காரணமாக வைகை கரையை அடைக்கும் பெரும் பணியை செய்ய முடியாத நிலையாகும். அப்போது இறைவன் ஒரு சிறுவனாக பாலசுந்தரேசன் என்ற பெயரில் வந்து தான் வந்தி பாட்டிக்கு பதிலாக ஆற்றில் கரை அடைப்பதாக ஒப்புக்கொண்டான். அதற்கு கூலியாக உடைந்த பிட்டினை தருவதாக வந்திப்பாட்டியும் ஒப்புக்கொண்டாள். மேலும் சிறுவனாக வந்த இறைவன் மூதாட்டியிடம் பிட்டினை வாங்கி சாப்பிடுவதும் அது தீரும் வரை ஆடி பாடுவதுமாக இருந்தார். அதனால் வந்தி மூதாட்டிக்குரிய இடத்தில் மட்டும் கரை கட்டப்படாமல் இருந்தது. மேலதிகாரிகள் அதனை விசாரித்து கொண்டு இருக்கையில் பாண்டிய மன்னன் வந்தார். அவரிடம் மேலதிகாரிகள் கூலியை பெற்று கொண்டு சிறுவன் வேலை செய்யாமல் உறங்கிக் கொண்டு உள்ளான் என புகார் செய்தனர். உடனே பாண்டிய மன்னன் உறங்கிக் கொண்டு இருக்கும் சிறுவனான பாலசுந்தரேசன் முதுகில் பிரம்பால் ஓங்கி அடித்த கணமே அந்த பிரம்படி எல்லா உயிர்கள் மேலும் அடித்த பாண்டிய மன்னன் மற்றும் அதிகாரிகள் முதுகிலும் அந்த பிரம்படி வலிக்க செய்தது. மேலும் இறைவன் ஒரு கூடையில் மட்டும் மண் சுமந்து கரையை அடைக்க அனைத்து கரைகளும் அடைக்கப்பெற்று வைகை நதி வெள்ளம் கட்டுக்குள் வந்தது. இறைவன் மறைந்தார். மூதாட்டி வந்தியை சிவகணங்கள் வந்து அழைத்துச் சென்றன.